தொல்லியல் துறையினுடைய தாக்கத்தினால் உலகத் தமிழர்களின் ஆழ் மனதிலிருந்து அகழாய்வு செய்தால் முகிழ்த்து வரும் தமிழ் பெருமிதத்தை இந்த அறிஞர்கள் நிறைந்த சபையில் தவள விடுவதை என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
தொல்லியல் துறையை பொறுத்தவரையில் இந்த அரங்கம், இந்த மேடை மிக முக்கியமான மேடை. ஏனென்றால் இதே அரங்கத்தில், இதே மேடையில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சியில், அது பண்பாடு மற்றும் அருங்காட்சியகங்கள் குறித்தான ஒரு நிகழ்ச்சி, பல்வேறு நிகழ்வுகளுக்கான அந்த நிகழ்ச்சி, அருங்காட்சியகங்கள் குறித்தான ஒரு நிகழ்ச்சி, பல்வேறு நிகழ்வுகளுக்கான அந்த நிகழ்ச்சியில் இடைச்செருகலாக ஒரு துணை நிகழ்வாக மிகுந்த தயக்கத்துடன் தடைகளை தாண்டி ஓர் அறிக்கை வெளியிடப்பட்டது. அது கீழடி ஆய்வறிக்கை. அந்த கீழடி ஆய்வறிக்கை, மிகுந்த தயக்கத்துடன் வெளியிடப்பட்ட அந்த கீழடி ஆய்வறிக்கை தடைகளை தாண்டி உலக வரைபட எல்லைகளை எல்லாம் மீறி தமிழர்களை சென்றடைந்தது. கீழடி என்ற அந்த ஒற்றை சொல் உலக தமிழர்களை ஒன்றிணைத்தது. அதன் எதிரொலியாகத்தான் கடந்த கடந்த வருடம் மாண்புமிகு தமிழக முதல்வர் திறந்து வைத்த கீழடி அருங்காட்சியகத்திற்கு கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் ஆறு லட்சம் பார்வையாளர்கள் உலகெங்கும் வந்து பார்த்து சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில் தொல்லியல் துறைக்கு இந்த மேடை மிக மிக முக்கியமான மேடை. அந்த வரிசையில்தான் இந்த பண்பாட்டு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பண்பாட்டு கருத்தரங்கில் உலகெங்கிலும் இருந்து பல பேராசிரியர்கள் வந்து கலந்து கொண்டு அறிக்கைகள், ஆய்வு கட்டுரைகள் வாசிக்க இருக்கிறார்கள். புகழ்பெற்ற ஐரோப்பிய, அமெரிக்க பல்கலைக்கழகங்களிலிருந்து அறிஞர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். நாட்டின் மிக முக்கியமான முன்னணி நிறுவனங்களிலிருந்து இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடி உட்பட பல முக்கிய நிறுவனங்களிலிருந்து தொல்லியல் அறிஞர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பல முக்கியமான ஆய்வுகளை செய்த பல அறிஞர்கள் இங்கு கட்டுரைகளை வாசிக்க இருக்கிறார்கள். தொல்லியல் அறிஞர்கள் குழுமி இருக்கின்றார்கள் இந்த அவையில். அதையும் மீறி தொல்லியல் ஆர்வலர்கள் நிறைய பேர் இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவ்வளவு முக்கியம் வாய்ந்த இந்த கருத்தரங்கில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது குறித்தான முன்னோட்டத்தை ஒரு சில வரிகளில் சொல்வது என்னுடைய கடமை. சிந்துவெளி குறியீடுகள் பற்றி இந்த அரங்கம் விவாதிக்கும். சிந்துவெளி குறியீடுகளுக்கும் தென்னிந்தியா, குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்பாண்டங்கள் இடம்பெற்றிருக்கும் குறியீடுகளுக்கும் இடையேயான அபூர்வமான ஒற்றுமை குறித்து இங்கு ஆய்வு கட்டுரைகள் வாசிக்கப்பட இருக்கின்றன.
நூற்றாண்டு காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய சிந்துவெளி புதிர் குறித்து அதன் எழுத்து முறையை படிப்பதற்கான சிக்கல்கள், சவால்கள், வழிமுறைகள் என்ன என்பது குறித்து ஆழமான மூன்று கட்டுரைகள் இந்த ஆய்வரங்கில் வாசிக்கப்பட இருக்கின்றன. இடப்பெயரியல் ஆய்வு, கொற்கை என்றும் வஞ்சி என்றும் தொண்டி என்றும் தமிழ் பெயர்கள் ஏன் சிந்துவெளி பகுதிகளில் நிலவி வருகின்றன என்ற கேள்வியை முன்வைத்து இடப்பெயர் ஆய்வுகள் குறித்தும் இந்த அரங்கில் விவாதிக்கப்பட இருக்கின்றன. மரபணுவியல் குறித்து தமிழ்நாடு தொல்லியல் துறை மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய மிகச்சிறந்த உயிரி தொழில்நுட்ப துறையுடன் சேர்ந்து அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் உள்ள டேவிட் ரீக் லெபரட்டரியுடன் இணைந்து நடத்தும் அந்த மரபணுவியல் ஆய்வு முடிவுகளுடைய தொடக்க முடிவுகள் மிகவும் உற்சாகம் அளிக்கும் வகையில் இருக்கின்றன. அது குறித்தும் இந்த ஆய்வரங்கம் விவரமாக அலசி ஆராயப் போகின்றது. அதே போல பாறை ஓவியங்கள், சிந்துவெளி நாகரிகத்தினுடைய எச்சங்கள், அதனுடைய சுவடுகள் பாறை ஓவியங்களில் இடம்பெற்றிருக்கின்றனவா என்பது குறித்தும் இங்கு விவாதிக்கப்பட இருக்கின்றன. முத்தாய்ப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாடு தொல்லியல் துறை பல முக்கியமான தொல்லியல் ஆராய்ச்சிகளை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான முக்கியமான காரணம் எங்களை ஊக்கப்படுத்தும் ஒரு வாசகம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கம்பீரமாக உரத்து சொன்ன அந்த வாசகம்தான் எங்களை உந்திச் சொல்லிக் கொடுத்தது. அந்த வாசகம், இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பிலிருந்துதான் எழுதப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கம்பீரமாக அவர் உரைத்த வாசகம்தான் எங்களை இந்த அளவிற்கு தொல்லியல் முயற்சிகளை மேற்கொள்ள துணித்திருக்கின்றது. அவைகளெல்லாம் மிகச்சிறப்பாக அந்த தொல்லியல் ஆய்வுகள் மிகச்சிறந்த தொல்லியல் அறிஞர்களால் வழிநடத்தப்பட்டு அதனுடைய முடிவுகள், ஆனால் அவற்றையெல்லாம் அவசரம் கருதி நாங்கள் வெளியிடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. உலகின் மிகச்சிறந்த நம்பகத்தன்மை வாய்ந்த தலை சிறந்த பரிசோதனை கூடங்களுக்கு அனுப்பி அவர்களுடைய முடிவுகளை வாங்கி மிகச்சிறந்த தொல்லியல் அறிஞர்களுடைய கருத்துக்களை பெற்று அறிவியல் பூர்வமாக சான்றுகளின் அடிப்படையில் தமிழின் தொன்மையை நிறுவுவதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையில் சொல்லப்போனால் தமிழர்கள் எளி எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய மென்மையான இதயம் கொண்டவர்கள் என்ற ஒரு சொல்லாடல் உண்டு. அதன் உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்கும் என்பதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு பார்த்தால் அந்த மென்மையான இதயம் கொண்ட அந்த தமிழர்களுக்கு, உலகத் தமிழர்களுக்கு, தொல்லியல் ஆர்வலருக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வதாம், இனி வரக்கூடிய தொல்லியல் முடிவுகள், தொல்லியல் துறை அறிவிக்கப் போகும், வருங்காலங்களில் அறிவிக்கப் போகும் தொல்லியல் துறையினுடைய தொல்லியல் முடிவுகள் அத்தனையுமே மென்மையான இதயம் கொண்ட உலகத் தமிழர்களுக்கு தொடர்ந்து இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அமைந்திடும் என்ற வானிலை முன்னறிவிப்பை மட்டும் நல்கி இந்த கருத்தரங்கத்துக்கு வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்பதில் மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தமிழக தொல்லியல் துறையின் சார்பாக என்னுடைய அன்பார்ந்த மனமார்ந்த வரவேற்புகளும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.